ஏசாயா 55:8-9. ஏசாயா 55வது அதிகாரம் 8வது வசனம் 9வது வசனம்.
என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகள் அல்லவென்று கர்த்தர் சொல்லுகிறார். பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது.
ஆமீன். இங்கு ஆண்டவர் சொல்கிறாரு, என் நினைவுகள் உங்கள் நினைவுகளைப் போல இருப்பதில்லை, உங்கள் வழிகள் என் வழிகளைப் போல இல்லை. பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது. பாருங்க, நம்முடைய நினைவுகள் எல்லாம் சில நேரங்களிலே பூமிக்குரியதாக, அழிவுக்குரியதாக, எதிர்மறையான நினைவுகளாக நம்முடைய வாழ்க்கையில் இருக்கலாம். நாம் நடக்கிற வழி கூட அநேக நேரங்களில் அப்படி இருக்கிறது. ஆனால் நம்மை குறித்ததான தேவனுடைய நினைவுகளும் நம்மை குறித்ததான தேவனுடைய வழிகளும் உயர்ந்தவையாய் இருக்கிறது. அது எப்படி உயர்ந்திருக்கிறது என்று சொல்லி பார்க்கும் பொழுது, பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படி உயர்ந்திருக்கிறதா. எவ்வளோ நல்ல உயர்ந்த எண்ணங்களோடு வழிகளோடு தேவன் நம்மை நடத்துகிறவராயிருக்கிறார். அல்லேலூயா, ஆமென்.
ஆமென்.
Amen, amen, amen.
அப்போஸ்தலர் 12வது அதிகாரத்தில் நம்ம பார்க்கிறோம். 11வது வசனத்தை நம்ம வாசிக்கலாம். பேதுருக்கு தெளிவு வந்தபோது ஏரோதின் கைக்கும் யூத ஜனங்களின் எண்ணங்களுக்கும் என்னை விடுதலையாக்கும்படிக்கு கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பினார் என்று இப்பொழுது மெய்யாய் அறிந்திருக்கிறேன் என்றான். இங்கு பார்க்கும் பொழுது பேதுருவை கொல்ல வேண்டும் என்று சொல்லி ஏரோது பேதுருவை சிறைப்பிடித்து காவலில் வைத்திருக்கிறார். அடுத்த நாளில் அந்த பஸ்கா பண்டிகைக்கு முன்னாடி என்ன பண்ணணும்? கொன்று விட வேண்டும்.
புளிப்பில்லா அப்ப பண்டிகை நாட்களாக இருந்து அதுக்கு பிறகு என்ன பண்ணோம், அவனை கொன்று விடணும் அப்படின்னு சொல்லி தீர்மானம் பண்ணி சிறைச்சாலையில் அடைத்து வைத்திருக்கு. இது ஏரோதுனுடைய எண்ணம், அவனுடைய நினைவு. அதே போல் யூத ஜனங்கள் எல்லாம் எப்படியாவது பேதுரு மரித்து போய்விடுவார். ஏன்னா ஏற்கனவே ஏரோது என்ன பண்ணார், யாக்கோபை கொன்று விட்டார். அதனால் பேதுருவையும் கொன்று விடுவார். இது யூத ஜனங்களில் எண்ணம். ஆனால் தேவனுடைய எண்ணம், தேவனுடைய நினைவு பேதுருவை குறித்து, தேவனுடைய வழிகள் பேதுருவை குறித்தது என்னவா இருந்தது தெரியுங்களா? பேதுருவை குறித்து ஆண்டவர் முன்னாடியே சொல்லிட்டார், உன்னை மனுஷர் பிடிக்கிறவர்களாக நான் மாற்றுவேன் என்று சொன்னது மாத்திரமல்ல, இந்த கல்லின் மேலே என் சபையை நான் கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை, பரலோகத்தின் திறவுகோள்களை உனக்கு நான் தருகிறேன் அப்படின்னு சொல்லி அவருடைய உயர்ந்த எண்ணமும் அவருடைய உயர்ந்த வழிகளும் ஏற்கனவே பேதுருவுக்கு உறுதி பண்ணப்பட்டிருந்தது. ஆனால் இப்பொழுது பார்க்கும்போது இந்த யூத ஜனங்களின் எண்ணங்களும் ஏரோதின் எண்ணமும் பேதுருவை கொன்றுவிட வேண்டும். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள், ஆண்டவருடைய எண்ணமும் ஆண்டவருடைய நினைவும் வழிகளையும் ஒரு நாளும் ஒருபோதும் ஒரு மனிதனாலோ இல்லை எந்த சூழ்நிலையிலும் தடுத்து விட முடியாது. ஆமென். நான் உங்களுக்கு சொல்கிறேன், நம்முடைய ஆசீர்வாதத்தையும் நம்முடைய மேன்மையும் நம்முடைய மகிமையும் நமக்காக ஆண்டவர் வைத்திருக்கிற திட்டத்தையும் அவருடைய அபிஷேகத்தையும் அதிகாரத்தையும் ஆளுகையும் ஒரு மனுஷனாலும் என்ன பண்ண முடியாது.
ஆமென், ஆமென்.
அவனுடைய நினைவின்படியோ இல்லை அவனுடைய எண்ணங்களின்படியோ வழியின்படியோ அழித்து விட முடியாது. ஏன்னு சொன்னால் ஆண்டவருடைய வழிகள் உயர்ந்த வழிகளாக இருக்கிறது, அவருடைய நினைவுகள் உயர்ந்தது. பாருங்க, கொலைக்காக நியமிக்கப்பட்டிருக்கிற பேதுருவை அன்று ராத்திரி என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஒரு தேவதூதன் சிறைச்சாலை அறையிலே போய் நின்று விலாவிலே தட்டி சீக்கிரமாய் எழுந்திரு என்று சொல்லி அவனை எழுப்பினான். உடனே சங்கிலிகள் அவன் கைகளிலிருந்து விழுந்தது. உன் அறையை கட்டிக்கோ, பாதரட்சியை தொடுத்துக்கொள்.
வஸ்திரத்தை போர்த்தி என் பின்னாடி வா அப்படின்னு சொல்லும் போது உடனே பேதுரு புறப்பட்டு போகிறார். சரிங்களா? முதலாம் காவல், இரண்டாம் காவல் எல்லாத்தையும் கடந்து இரும்பு கதவண்டையில் வந்தபோது ஒரு தானாய் திறந்தது. அழகாக வெளியே வந்துட்டார். அவர் அதெல்லாம் ஒரு கனவு காணு தான் நினைச்சார். அப்புறம்தான் தெரிஞ்சது, ஓ, என் ஆண்டவர் ஏரோதினுடைய கைக்கும் யூத ஜனங்களின் எண்ணங்களுக்கும் என்னை விடுதலையாக்கி இருக்கிறார் என்று சொல்லி அறிந்து கொண்டார். தேவனுடைய வழி உயர்ந்தது. அந்த வழியை தடுக்க ஒரு நாளும் முடியாது, ஒரு அதிகாரத்தினாலும் முடியாது, எந்த ஒரு சூழ்நிலையினாலும் முடியாது. தேவனுடைய நோக்கம் நிச்சயமாக நிறைவேறும். அன்பு தேவனுடைய பிள்ளையே, ஹல்லேலூயா.
ஆமென்.
இன்றைக்கும்
ஹல்லேலூயா.
ஆமென், ஆமென், ஹல்லேலூயா.
நீங்கள் எந்த சூழ்நிலையில் எந்த நினைவுகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கீங்கன்னு சொல்லி எனக்கு தெரியாது, தேவன் அறிவார். என்னடா என் சூழ்நிலை சரியில்லையே, இப்படி தான் வாழ்ந்து முடித்து விட வேண்டும் போல இருக்கிறது. கண்ணீரும் போராட்டங்களும் வேதனைகளும் தோல்வியும் பின்மாற்றமும் பலவீனமாக இருக்குதே அப்படின்னு சொல்லி சோர்ந்து போய் நீங்கள் கஷ்டப்படலாம். உங்கள் நினைவுகள் ஒருவேளை அவ்வளோதான், என் வாழ்க்கையின் முடிவு இதுதான், இதிலிருந்து வெளியில் வர முடியாது என்று சொல்லி நீங்கள் நினைக்கலாம். நான் ஆண்டவர் சொல்கிறார், உன் நினைவு என் நினைவு அல்ல மகளே, உன்னுடைய வழிகள் என்னுடைய வழிகள் அல்ல என் மகனே.
ஆமென்.
ஆமென், ஆமென், ஹல்லேலூயா.
ஆமென். ஆமென்.
ஸ்தோத்திரம்,
பூமிக்கு வானம் எவ்வளோ
ஆமென்.
ஸ்தோத்திரம்.
உயர்ந்ததாக இருக்கிறதோ அப்படியே உன் வழியை காட்டிலும்
ஆமென். ஆமென்.
ஆமென், ஆமென்.
என் வழிகளும் உன்னுடைய நினைவுகள் காட்டிலும் என் நினைவுகள் உயர்ந்தது.
ஆமென்.
உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னால் என் நினைவின்படி என்னுடைய வழிகளின்படி உன்னை நான் ஆசீர்வதிப்பேன்.
ஆமென். ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
உன்னை விடுவிப்பேன் என்று சொன்னால் விடுவிப்பேன்.
ஆமென்.
உன்னை உயர்த்துவேன்
ஆமென் தகப்பனே.
ஆமென், ஸ்தோத்திரம்.
மேன்மைப்படுத்துவேன் என்று சொன்னால் மேன்மைப்படுத்துவேன்.
நன்றி,
ஆமென், ஆமென்.
என்
நன்றி, நன்றி
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
திட்டத்திற்காக உன்னை நான் அழைத்திருக்கிறேன் என்று சொன்னால் அந்த திட்டத்தை நிறைவேற்றுவேன்.
ஆமென், ஆமென் ஆண்டவரே.
அதை யாராலும் தடுக்க முடியாது.
ஆமென் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
உன்னுடைய சூழ்நிலைகளோ உன்னுடைய சோர்வுகளோ உன்னுடைய பலவீனங்களோ ஒரு நாளும் என் வழிகளையோ என்னுடைய நினைவுகளையோ அழித்து விட முடியாது. அதை நிறைவேறியே தீரும் என்று சொல்லி இந்த வேளையில் தேவன் உங்களோடு கூட இடைப்படுகிறவராய் இருக்கிறார். அதனால் கலங்காதீங்க. கர்த்தருடைய வழி
ஆமென், ஸ்தோத்திரம்.
ஆமென்.
செம்மையான வழி, அதில் சமாதானம் உண்டு, அதில் உயர்வு உண்டு, அதில் மகிமை உண்டு.
ஆமென். ஆமென்.
துவண்டு போய்விடாதீர்கள், சோர்ந்து போய்விடாதீர்கள். தேவனுடைய வழிகளுக்கும் தேவனுடைய நினைவுகளுக்கும் உங்களை அர்ப்பணிங்க. ஆண்டவரே, நீர் அதை செய்ய உமால முடியும் என்று சொல்லி அவருடைய பாதத்தில் விழுந்து உறுதியாய் பற்றி கொள்ளுங்க. ஹல்லேலூயா, ஆமென்.
ஹல்லேலூயா.
ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
பாருங்க, தேவனுடைய ஜனங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்டு கானான் தேசத்துக்கு போக வேண்டிய அந்த சூழ்நிலை வருகிறது. இது நம்முடைய முற்பிதாக்களாகிய ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தேவன் கொடுத்த வாக்குத்தத்தம். அதை அவர்கள் என்ன பண்ணணும்? கானான் தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ளணும். அடிமைத்தன வாழ்வு அவர்களுக்கு இருக்கக்கூடாது. தேவன் பார்த்து வைத்ததும் சிங்காரமான தேசமும் பாலும் தேனுகிற ஓடுகிற அந்த தேசத்தில் என் பிள்ளைகள் சுகித்து இருக்க வேண்டும். அது தேவனுடைய உயர்ந்த எண்ணம், அது தேவனுடைய வழி. அதனால தேவனாகிய கர்த்தர் அந்த அடிமைத்தனத்திலிருந்து தம்முடைய ஜனங்களை விடுதலையாக்கி கொண்டு வருகிறார். வரும் வழியில பார்த்தீங்கன்னா செங்கடல் குறுக்கே வருகிறது. பின்புறமாக எதிரிகள் துரத்துகிறார்கள். உடனே இந்த ஜனங்களுடைய எண்ணங்கள், தேவனுடைய ஜனங்களுடைய எண்ணங்கள் வித்தியாசப்படுகிறது. ஐயோ, கர்த்தர் எங்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினது என்ன? இந்த எகிப்திலே பிரேத குழிகள் இல்லை என்றா வனாந்திரத்தில் சாகும்படி எங்களை கொண்டு வந்தார். நாங்கள் அங்கேயே அடிமைத்தனமாக இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்குமே, வனாந்திரத்தில் சாகிறத பார்க்கலாம், அப்படிப்பட்ட அடிமைத்தனம் எங்களுக்கு நன்றாக இருந்திருக்கும் என்று சொல்லி அவர்கள் வழிகளோடு அவர்கள் எண்ணங்களோடு புலம்புகிறத பார்க்கும். இது ஒரு புறம் இருக்க, சத்துருக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, தொடருவேன், பிடிப்பேன், கொள்ளையாடி பங்கிடுவேன், என் ஆசை அவளிடத்தில் திருப்தியாகும், என் பட்டயத்தை உருவுவேன், என் கை அவர்களை சங்கரிக்கும் என்று சொல்லி சத்துரு ஒரு பக்கம் அப்படியே ஆர்ப்பரிக்கிறான். அது சத்துருடைய எண்ணமும் வழிகளாக இருந்தது. ஆனால் தேவனாகிய கர்த்தர் என்ன பண்ணார் தெரியுங்களா? செங்கடலை பிரித்து அதன் வழியாய் நடக்க பண்ணினார். அது மாத்திரமல்ல, அவருடைய காற்றை வீச பண்ணினார்.
ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம்.
அப்போது பகஞ்சர்களை கடல் மூடிக்கொண்டது. திரளான தண்ணீர்களிலே ஈயம் போல அமிழ்ந்து போனார்களாம். எப்பவுமே நான் சொல்கிற பாருங்க, தேவனுடைய எண்ணத்திற்கும் தேவனுடைய வழிகளுக்கும் யாராலும் எதிர்த்து நிற்க முடியாது. அவர் அதை நிறைவேற்றி தீர்வார். அது அவரால் தீர்மானம் பண்ணப்பட்டது, அவரால் நிர்ணயிக்கப்பட்டது. தம்முடைய ஜனமாகிய பிள்ளைகளை இளைப்பாறுதலான ஒரு இடத்துக்கு கொண்டு போகணும், அங்கே வாழ வைக்கணும். அதுதான் அவருடைய நோக்கம், அதுதான் அவருடைய எண்ணம், அதுதான் அவருடைய வழி. அதற்கு தடையாய் வருகிற எல்லாவற்றையும் தேவனாகிய கர்த்தர் நொறுக்கி போடுவார். Praise the Lord. ஆமென். செங்கடலை பிரித்தார்.
Amen.
எதை குறித்து பயந்தார்களோ,
Amen. Amen.
ஆமென், ஆமென்.
எதை குறித்து திகைத்து போனார்களோ, எதை குறித்து கலங்கினார்களோ, அதையெல்லாம் ஒன்றுமில்லாமல் தேவனாகிய கர்த்தர் நிர்மூலமாக்கி விட்டார்.
Amen.
சத்துருக்களை என்ன பண்ணார் தெரியுங்களா? அழிக்கும்படிக்கு அவருடைய காற்றை வீச பண்ணினார். திரளான தண்ணீர்களிலே ஈயம் போல அமிழ்ந்து போனார்கள். கடல் அவர்களை மூடி போட்டது. அடுத்த நாள் பார்க்கும் பொழுது கடற்கரையில் எல்லாம் செத்து கிடக்கிறான். எப்பவுமே நான் சொல்றேன் பாருங்க, நம்முடைய வழி வேற, நம்முடைய நினைவு வேற. ஆனால் தேவனுடைய வழியும் தேவனுடைய நினைவுகளும் எப்படி பூமிக்கு வானங்கள் எவ்வளோ உயரமாய் இருக்கிறதோ அப்படியே அவருடைய வழிகளும் அவருடைய நினைவுகளும் இருக்கிறது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஹல்லேலூயா.
Amen.
உங்களை அழைத்தவர், உங்களுக்காக
Amen. Amen.
தம்முடைய ஜீவனை கொடுத்தவர், அவருடைய இரத்தத்தை சிந்தினவர் எதற்காக தெரியுமா? உங்களை கைவிடுவதற்காகவோ உங்களை வெட்கப்படுவதற்காகவோ நிர்மூலமாக்கப்படுவதற்காகவோ அல்ல. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நோக்கம், அவருடைய எண்ணம், நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வழி என்ன தெரியுமா? நம்ம எல்லாரையும் நித்திய ஜீவனுக்கு கொண்டு போகணும். இந்த உலகத்தில் எல்லாவித ஆசீர்வாதங்களோடு நம்ம வாழ வைக்கணும். நம்மை நீதியாய் பரிசுத்தமாய் நம்மை வழி நடத்தணும். தெரியல அவருக்கு நம்ம யாருன்னு தெரியுமே. பலவீனர்கள் என்று தெரியும், பாவிகள் என்று தெரியும், குறைவுள்ளவர்கள் என்று தெரியும், தொலைந்து போனவர்கள் என்று தெரியும், திக்கற்றவர்கள் என்று தெரியும், ஒன்றுக்கும் உதவாதவர்கள் என்று தெரியும். தெரிந்துதானே தேடி வந்தார் நம்முடைய ஆண்டவர் இயேசு.
ஆமென், ஆமென், ஆமென்.
Amen.
ஸ்தோத்திரம்.
Amen.
ஆமென், ஆமென், ஆமென்.
நம்முடைய வழிகளுக்கும் நம்முடைய எண்ணங்களுக்கும் அவர் நம்மை விடுவதில்லை.
Amen.
அவருடைய எண்ணத்தின்படி அவருடைய நினைவின்படி நம்மை உயர்த்தி ஆசீர்வதித்து மகிழ பண்ணுவார். அன்பு தேவனுடைய பிள்ளையை,
ஆமென். நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம்.
அவர் நம்முடைய வாழ்விலே அவருடைய எண்ணமும் அவருடைய வழியும் நிச்சயமாய் நிறைவேறும்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
அது வரையிலும் அது வரையிலும் அது வரையிலும் ஆண்டவர் நம்மை கைவிட மாட்டார்.
ஆமென்.
ஆண்டவர் நம்மை விட்டு விலக மாட்டார்.
அல்லேலூயா. நன்றி.
Amen. Amen.
அந்த
Amen.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
Amen.
விசுவாசத்தோடு, அந்த நம்பிக்கையோடு, அந்த
Amen.
ஆமென், ஆமென்.
தைரியத்தோடு நீங்களும் நானும் ஒவ்வொரு நாளும் அவரை துதித்து நாம் கடந்து போக வேண்டும். Praise the Lord. Amen.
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 Praise the Lord. Praise the Lord.
Amen. Praise the Lord.
ஆமா, ஏரோதுனுடைய கைக்கும் யூத ஜனங்களுடைய எண்ணத்துக்கும் பேதுருவை தப்புவித்தார்.
Amen.
காரணம், அவர் மீது சபையை கட்ட வேண்டும், பாதாளத்தின் வாசல்களை அவர் மேற்கொள்ள வேண்டும். அந்த சபையின் மூலயமாக பரலோகத்தின் திறவுகோல் அவரிடத்தில் இருக்க வேண்டும். அப்படி அவருடைய உயர்ந்த எண்ணத்தின்படி வழிகளின்படி தான் தேவன் நடத்தினார். Praise the Lord. ஆமென். அதே போல தேவனுடைய ஜனங்கள்
Amen.
Amen. Amen.
கானானை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். அதற்கு தடை எது வந்தாலும் அதை தேவனாய் கர்த்தர் நிர்மூலமாக்கி ஒன்றுமில்லாமல் செய்தார். காரணம் என்ன தெரியுமா? அவருடைய நினைவுகளின்படி அவருடைய வழியின்படி அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். இன்றைக்கும் ஆண்டவருடைய நினைவு என்ன தெரியுமா? தம்முடைய பிள்ளைகளை குறித்து நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், சமாதானமாக இருக்கணும், உயர்த்தப்படணும், மேன்மை அடையணும், பரிசுத்தமாகணும். அனைவரையும் உங்கள் மூலியமா என் மூலியமா எல்லா அந்தகாரங்களையும் நிர்மூலமாக்கணும். நித்திய ஜீவனுக்குள்ளே ஒவ்வொருவரையும் ஆயத்தப்படும்படி நம்ம ஆயத்தப்படுத்தணும். இதெல்லாம் தேவனுடைய எண்ணங்கள், இதெல்லாம் தேவனுடைய வழிகள். ஒரு நாளும் மனிதனுடைய எண்ணங்களோ நம்முடைய எண்ணங்களோ பிசாசுனுடைய எண்ணங்களோ நிறைவேறவே வேறாது. ஏன்னு சொன்னால் அவருடைய வழிகளும் அவருடைய நினைவுகளும் பூமிக்கு வானங்கள் எவ்வளோ உயரமாக இருக்கிறதோ அப்படியாய் உயர்ந்திருக்கிறது. ஆமேன்.